திருப்பெரும்புதூர் நாடாளுமன்றத்தினுடைய இன்னைக்கு நாடு முழுவதும் மிகச் சிறப்பாக தேர்தல் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய மாவட்டத்தில் காலையிலேருந்து பல்வேறு பூத்துகளிலே சென்று பார்த்தபோது மக்கள் எழுச்சியோடு வாக்களிக்கிற நிலையை நேரடியாக கண்டு கொண்டிருக்கிறோம். காலையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் லீவு இல்லாத லைனில் நிற்கிறாங்க. காலையிலேயே 7, 7:30 மணிக்கே லைனில் வந்து நிற்கிறாங்க. மக்கள் வந்து அனைவருமே ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கிறது. அந்த வாக்களிக்கிற பணியை பொறுப்போடு செய்திட வேண்டும் என்ற எண்ணம் பொதுமக்கள் வந்ததன் காரணமாக தான் காலையிலே வந்து நிற்கிறாங்க. இன்னைக்கு குன்றத்தூர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலே என்னுடைய வாக்கை நான் செலுத்தியிருக்கிறேன்.
இந்த மாவட்டத்தில் எப்படி இருக்குண்ணா?
பிரமாதமாக இருக்குது. எல்லாத்தையும் காலையிலேருந்து சில இடத்துல வந்து பொட்டி சரியாக இல்லை, கம்ப்ளைண்ட்டு ஒர்க் ஆகலைன்ற மாதிரி இப்போ அதெல்லாம் நான் கிளியர் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதிகாரி சம்மந்தப்பட்ட அதிகாரத்தெல்லாம் சொல்லி அது எங்கெங்கெல்லாம் அந்த பிரச்சனை வருதோ அதெல்லாம் மேலே இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு டிஆர்ஓக்கெல்லாம் சொல்லி அந்த பணிகளை சரி செய்து கொண்டிருக்கிறோம்.
நம்ம மாவட்டம் ரெண்டு தொகுதி இருக்கு, எப்படி இருக்கு?
ரெண்டு தொகுதி திமுக மிகப்பெரிய வெற்றி பெறும்.
கை காட்டுங்கண்ணா.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.